பாருங்க, மூணு வெண்பா இருக்குது பாருங்க. அஞ்செழுத்தால் உள்ளம் அரண் உடைமை கண்டு அரணை அஞ்செழுத்தால் அர்ச்சித்து இதயத்தில் அஞ்செழுத்தால் குண்டனி செய்து ஓமம் கோதண்டம் சாணிக்கில் அண்டன் ஆம் சேடன் ஆம் அங்கு. இதுதான் பூசிக்கிற முறை. நீங்கள் வெளியே பண்ணுகிற பூசை வேற, இது அகப்பூசை சொல்லுகிற பாட்டு. நெஞ்சத்தில் வந்து இறைவனை அபிஷேகம் பண்ணணும். மூலாதார், அதாவது வயிற்று பகுதியில் இருக்கு பாருங்க, இந்த வயிற்று பகுதியில் அவருக்கு வேள்வி பண்ணணும். புருவ மத்தியில் தியானிக்கணும். அப்போ சிவலிங்க திருமேனியை நெஞ்சில் வச்சு அபிடேகம் முதலானவற்றை செய்யணும். எப்படி வெளியே செய்கிறோமோ அதுபோல் என்னென்ன திரவியங்கள்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணுவீங்களோ அது மாதிரி இங்கே எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி அப்புறம் த தொடச்சி ஆடை சாற்றி திருநீர் சந்தனம் அதெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு தூபம் காட்டி தீபம் காட்டி அமுது ஊட்டி அப்புறம் பாட்டெல்லாம் பாடுவோம். இங்கே அதெல்லாம் இல்லை. இங்கே என்னென்னா ஒரே ஒரு குறிப்பு, எல்லாமே அஞ்செழுத்தால். இங்கே தூபத்துக்கு ஒரு பாட்டு தீபத்துக்கு ஒரு பாட்டெல்லாம் இல்லை. தூபத்துக்கு அஞ்சு எழுத்து தான், தீபத்துக்கு அஞ்சு எழுத்து தான். இதுதான் பயிற்சிங்க, இதுதான் பழக்கம். நீங்கள் ரெண்டு நிமிஷம் மூணு எவ்வளவு முடியுமோ செஞ்சு பழகுங்க. இந்த பழகுனீங்கன்னா தான் நாளைக்கு அது பத்து நிமிடமாக இருபது நிமிடமாக அரை மணி நேரமாக வளரும். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இளமை காலத்தில் உட்காந்து பழகலை, நம்ம முதுமையில் தான் உட்காந்து பழகிறோம். சிரமம் இருக்கத்தான் செய்யும். எவ் வலிக்காத அளவுக்கு எவ்வளோ இயலுமோ அப்படி ஒரு அது ஒரு வாரம் உட்காந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமர்ந்து, இங்கே சுவாமி இங்கே இருக்கிறார், இப்போ இங்கே இங்கே வச்சு பண்ணணும். எப்படி பண்ண, இங்கே என்ன சொல்லிட்டாருன்னா, நெஞ்சில் வந்து வே பூசை பண்ணு, நாபியில் வேள்வி பண்ணு, புருவ மத்தியில் தியானம் பண்ணு. அப்படி பண்ண என்ன ஆகும்? நீ அவனுக்கு அடிமையாகி விடுவாய். இதுதான் இந்த வெண்பால் இருக்கிற செய்தி. ஆனால் இந்த தா இங்கே நெஞ்சில் வச்சு பூசை பண்ண எப்படி பண்ணணும் அப்படிங்கிற செய்தி அதுக்கு அடுத்து பின்னாடி தான் சொல்கிறார். அப்போ செய்யணுங்கிறத மட்டும் இங்கே சொல்லிட்டார். இந்த பாட்டுக்கான பதவுரை பாருங்க. உள்ளம் அரண் உடைமை, ஆன்மா சிவத்துக்கு அடிமையாகும் முறைமையினை. உள்ளம் அரண் உடைமை, நாம் எப்போ சிவத்துக்கு அடிமையாவது சொல்கிறேன் கேளுங்க. அஞ்செழுத்தால் கண்டு திரு ஐந்தெழுத்தால் உச்சரிக்கும் விதிப்படி ஆராய்ந்து கண்டு அரணை, பாட்டில் அற அதனைன்னு இருக்கும், அரணை இதயத்தில் அஞ்செழுத்தால் அர்ச்சித்து இறைவனை உள்ளத்தாமரையில் அஞ்செழுத்தால் அமைந்த திருமேனியில் எட்டு வகை மலர்களை கொண்டு வழிபட்டு.
என் மலர் அப்படி கொல்லாமை, அன்புடைமை, அறிவுடைமை அப்படிங்கிற எட்டு மலர். எனவே அந்த கொல்லாமை முதலான எட்டு மலர், அதுக்கு தான் அட்ட புஷ்பம்னு சொல்லுவாங்க. மந்திர மலர்னு சொல்வது அட்ட புட்பம் என்று இதெல்லாம் சொல்லப்படுவது. எனவே உள்ள தாமரையில் எட்டு மலர் கொண்டு அவனை வழிபட்டு குண்டலியில் ஓமம் செய்து குண்டலி இடமாகிய உந்தித்தானத்தில், எங்க நாபி என்கிற உந்தியில் ஞான கனலை எழுப்பி நெருப்பை மூட்டி அங்கே வேள்வி செய்யணும். எழுப்பி வேள்வி செய்து விந்துத்தானத்து அமிழ்தமாகி நெய்யை இட நெய்யை இட நாடி சுழுமுனா நாடி ஆகிய சக்தி துடுவை சிவத்துடுவைகளால் வார்த்து. இந்த வேள்வி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், பொருள் ஒரு இதில் போடுவாங்க, நெய் ஒன்றில் போடுவாங்க. பொருள் போடுகிற அந்த தொடுவை குழிப்பகுதியாக இருக்கும், நெய் விடுகிற பகுதி மேல் பகுதி போல் அரசலை போல் இருக்கும். நீங்கள் இப்படி இப்படி கூர்மையாக அப்படி இருக்கும், நடுவில் கோடு போல் இருக்கும். அதில் நெய் விடுறதுக்கு மட்டுமே வச்சுப்பாங்க. இன்னொன்று குழி போல் இருக்கும். அந்த குழி போல் அதை தான் பொருளை போட்டு குண்டத்தில் போடுவது. இந்த குழி போல் இருப்பது சக்தி தொடுவைன்னு பேர், இந்த இலை போல் இருப்பது சிவத்தொடுவைன்னு பேர். சிவத்தொடுவையில் நெய் விடணும், சக்தி தொடுவையில் பொருள் இடணும். அப்படியே நீங்கள் அப்படியே இப்போ தீ வளர்த்தாச்சு, இங்கே வேள்வி செய்கிறீங்க, அப்படியே சமைத்து குச்சி எடுத்து வச்சிங்க, நெய் விட்டீங்க, வேள்வி தீ வள. அப்போல்லாம் என்ன பண்ணும், ஒரு பொருள் நெய்யை வர்றீங்கன்னா சிவாய நம. ஒரு குருநாதர் நமசிவாயன்னு சொல்லியிருந்தானா நம சிவாய. உங்களுக்கு என்ன மந்திரமோ அந்த மந்திரம் தான் சொல்லணும். இப்போ இங்கே அபிஷேகம் பண்ணுறோம்னா என்ன பண்ணணும், உடனே கண்ண மூடி சிவபுராணம் சொல்லணும், சிவபுராணம் சொல்லிட்டு கூடாது. அது பேர் ஆன்ம இது அகப்பூசி அல்லங்க, மறந்துக்கூடாது. நீங்கள் நினைக்கிற வேற பூசை அதுக்கு பேர். நெஞ்சுக்குள்ளே பூசை பண்ணுனா அஞ்செழுத்து மந்திரம் மட்டும்தான் சொல்லணும். குடம் எடுத்துட்டீங்க, அப்படியே பால் வர்றீங்க, சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய, எவ்வளோ விட்றீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ குடம் குடமாக விடலாம், எதுவாக இருந்தாலும் சரி. நீங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமை, ஆனால் செஞ்சு பாருங்கள், நிற்கவே நிற்காத அறிவு. ரொம்ப கடினம்ங்க, மறந்துடாதீங்க. ஆனால் பழக பழக எளிமையாகும். அப்போ அப்படியே இங்கே உட்காந்து அபிஷேக திரவியங்கள் வரிசையாக நீங்கள் என்ன வெளியே பண்ணுவீங்களோ அது போல் இது முதல் ரெண்டு மூணு நாலு அபிஷேகத்தை முடிஞ்சோடனே ஒரு துணி எடுத்தோம், தொடச்சோம், சாமிக்கு ஆடை சாத்தினோம், சந்தனம் திருநீர்லாம் வச்சாச்சு, மாலை இண்டை மாலை போட்டாச்சு, கழுத்துக்கு ஒரு மாலை போட்டாச்சு. அப்படியே ஜாமி சாமி எப்படி இருக்கிற அப்படியே அழ கண்ணப்பர் பார்த்த மாதிரி பார்க்கணும். ஆஹா அழகியா சாமி நல்லா இருக்க. அப்புறம் எங்கே பார்க்குறது, கண்ணை மூடிட்டே பார்க்கணும். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள ரசித்துட்டு உட்காந்துக்கணும். அது நம் அதனால தான் பூசை பெரும்பாலும் ஆறு பார்க்காம நாம் பாட்டு தனியாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கணும். எல்லாரும் பார்க்க பண்ணுறது இல்லை. ஏன் நம்ம நமக்கு உள்ளுக்குள்ளே நடக்குதுங்க, வெளியே பார்க்குறோம் என்ன தெரியும், இப்போ ஒன்றும் தெரியாது. எனவே இப்போ உள்ள பூசை தூபம் காட்டியாச்சு, தீபம் காட்டியாச்சு, அமுது காட்டியாச்சு, அப்படியே நமச்சிவாயம் சொல்லிகிட்டே இருக்கிறோம். எவ்வளோ நேரம் சொல்ல முடியும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நமச்சிவாயத்துக்கும் ஒரு பூ பூ போட்டோமா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அப்புறம் செண்பகப்பூ, வில்வம், என்னென்ன பூ போடணுமோ போடுங்க, கூட கூடயே கொட்டுங்க, என்ன கெட்டு போச்சு. சாமிக்கு அப்படியே கொட்டி முடிச்சு அப்படியே பூக்குள்ளே இருக்கிறார் சாமி.
அதை முடிச்சோடனே அப்படியே என்ன பண்ணோம், ஒரு தீபானை காட்டணும். இங்கே வந்துட்டோம். இங்கே வேள்வி தீ வளருது, தீ எரியுது. சமித்து குச்சி எடுத்தோம், நெய்யில் தொட்டோம், குச்சி எடுத்து உள்ளே போட்டாச்சு. நெய் தொட்டோம், குச்சி போட்டு அப்படியே போட்டோன்னே இப்போ அந்த குச்சியில் நெய் வார்க்கணுமே, இங்கிருந்து தலை உச்சியிலேருந்து அப்படியே, ஏன்னா நீங்கள் குண்டத்துலேருந்து மேலேருந்து நெய்யை விடுவாங்க. அது சிறுக்கு சுருவத்தை எடுத்து இப்போ மேலேருந்து தானே விடுவாங்க, நெருப்புக்குள்ளே கொண்டு உள்ளே ஊற்றுறது இல்லை, தொட்டு தொட்டு தான் விடுவாங்க. நெய்யை தொடணும், அப்படி சொட்டு சொட்டு. அது மாதிரி இங்கிருந்து இந்த இடமுனை சுழுமுனா நாடி இருக்கு பாருங்க, இப்போ வளைஞ்சு போகிற நாடி, இங்கே போய் முட்டுகிற அமிர்த உணர்வு சொட்டு சொட்டா குண்டத்தில் விழுகுது. எங்கே? இங்கே அப்படியே சொட்டு சொட்டா விழுக விழுக அப்படியே வேள்வி தீ வளர்கிறது. கொஞ்ச நேரம் அந்த அஞ்செழுத்தை சொல்லி வேள்வி செய்யணும். அதன் பிறகு அப்படியே நம்முடைய உணர்வை இங்கே கொண்டாந்து ஒடுக்கி இப்போ புருவ மத்திக்கு வந்துடணும். அப்படியே புருவ மத்தியில் உட்காந்துட்டா நடராச பெருமான் வடிவத்தை கொண்டாந்து நிறுத்தி சிவாய நமனா சீனா உடுக்கை வானா வீசுகரம் யானா அமைந்தகரம் நானா நெருப்பேந்திகரம் மானா ஊன்றிய திருவடி. அப்போ சி வ ய ந ம சி வ ய ந ம சி வ ய ந ம அப்படியே எடுத்து சொல்லிக்கிட்டே. நீங்கள் சிவாய நம சிவாய நம சொல்லக்கூடாது. தியா ஜபம் செய்யும்போது சிவாய நம சிவாய நமன்னு மணியை உருட்டுவோம். இங்கே அப்படி இல்லை, சி வ ய ந ம சி வ ய ந ம சி வ ய ந ம அப்படின்னு சீனா உடுக்க வந்துடணும், வானா வீசுகர வந்துடணும், யானா அமைந்தகரம் வரணும், நானா நெருப்பேந்திகரம் வந்துடணும், மானா ஊந்திய திருவடி வரணும். இது அப்படியே கணிச்சிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் சிவம் புலப்படும். எப்படியா புலப்படும்? இதுதான் செய்தி. இங்கே தியானிக்கணும், இங்கே ஜ அபிஷேகம் பண்ணணும், எல்லாமே அஞ்செழுத்துன்னு சொல்லிட்டார் இல்லைங்களா? இதைத்தான் அடுத்த பாட்டில் சொல்றார் பாருங்க. இந்துவில் பானுவில் ராகுவை கண்டு ஆங்கு சிந்தையில் காணின் சிவன் கண்ணாம் உந்தவே காட்டாக்கின் தோன்றி கனல் சேர் இரும்பு என்ன ஆள் தான் ஆம் ஓது அஞ்செழுத்து. இங்க சொல்ல ராகு கேது இந்த ரெண்டும் கோள்கள் என்று பெயர். இப்போ அது அங்கே தான் இருக்குது வானத்தில், ஆனால் தெரியாமல் இருக்கும். ராகுவும் கேதும் எப்போ தெரியும் அப்படின்னா கிரகண காலத்தில் தெரியும். சூரிய கிரகணத்தின் பொழுது கேதுவும், பௌர்ணமிக்குரிய நிலையில் நமக்கு பார்க்கலாம் அமாவாசை அன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புலப்படுவது கேது, சூரியனை மறைக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ராகு, அது அதுதான் ராகு என்கிறது சந்திரனை மறைக்கும். சந்திரனை மறைப்பது சந்திர கிரகணம், சூரியனை மறைப்பது சூரிய கிரகணம். சூரியனை மறைப்பது கேது என்கிற கோள், சந்திரனை மறைப்பது ராகு என்கிற கோள். இதாங்க அடிப்படை. எனவே ராகு கேது, இது அமாவாசை, அது பௌர்ணமி, மாறி வரவே வராது.
இதுதான் கணக்கு. அப்போ அமாவாசை அன்று பௌர்ணமி அன்று இந்த ரெண்டும் நடக்குது. அப்போ இந்த கோள் இருப்பை எப்போ காணலாம்னா கிரகண காலத்தில் தான் காண முடியும். மற்ற நேரங்கள் அது இருக்கும் தெரியாது. அது போல தான் இது பேர் கோட்படு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பாட்டில் தான் சொல்றார். எனவே இந்துவில் பானுவில், இந்துனா சந்திரன், பானுனா சூரியன், பானுகோபன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பானுனா சூரியனுடைய மகன் பானுகோபன்பாங்க. அப்போ ராகுவை கண்டு ஆங்கு, அப்போ ராகு கேது ஆகா ரெண்டையும் ஆகாயத்தில் இயங்கும் ஒன்பான் கோள்களில் ஏனைய கோள்கள் போல காணப்பெறாத ராகு கேது ஆகிய கோள்களை இந்துவில் பானுவில் கண்டு ஆங்கு கிரகண காலங்களில் சந்திரன் சூரியன் ஆகியோரிடத்தில் கண்டார் போல, கிரகண காலத்துல காண்பது போல. அப்ப இல்லைன்னு அர்த்தமா என்ன? இருக்குது, தெரியாம இருக்குது. அது மாதிரி அறிவுக்குள்ளதான் இருக்குது, தெரியாம இருக்குது. அப்ப கிரகண காலங்களில் வெளிப்படுவது போல அகப்பூசையின் கண் இறைவன் வெளிப்படுவான். அதான் சொல்றார், சந்திரன் போன்று சிந்தையில் காணின் வேறாக காணப்பெறாத முதல்வனை உள்ளத்தாமரையில் அஞ்செழுத்து முறையில் வைத்து கண்டால், இதுதான் கோட்படும் நிலை அப்படிங்கிறது. உந்தவே தீக்கடை கோலை கயிற்றால் சுற்றி கடைய காட்டாக்கின், காட்டத்திலிருந்து, காட்டம்னா விறகு, காட்டா காட்டத்திலிருந்து நெருப்பு தோன்றுவது போல சிவன் தோன்றி முதல்வன் தோன்றி கண் ஆம் அறிவு கரிவாக விளங்கி நிற்பான். கனல் சேர் இரும்பு என்ன, நெருப்பை சார்ந்த இரும்பு நெருப்பு மயம் ஆதல் போல தான் ஆம் தான் ஆளாம் ஆன்மா ஆண்டவனுக்கு அடிமையாகும் அஞ்செழுத்து ஓது ஆதலால் திரு எழுத்தை முறைப்படி ஓதுவாயாக என்பது இங்கே கொடுக்கப்பட்ட செய்திங்க. எனவே அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை விதிப்படி கணிக்க வேண்டும் என்பதுதான் ஆழமான குறிப்பு. சரி, அப்படி இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் எப்படி இதை இங்கே வச்சு தியானிப்பது அப்படின்னு கேட்டால் அடுத்த பாட்டு சொல்லிட்டார். அதாவது பூசிப்பது, வேள்வி செய்வது, தியானிப்பது முதல் பாட்டில் சொன்னார். அப்படி சொன்னீங்கன்னா கிரகண காலங்கள் வெளிப்படுகிற கோள்களைப் போல உன் அறிவுகளை சிவம் தோன்றுவான்னு சொல்லிட்டார். இப்போ அந்த அகப்பூசைக்குரிய தாமரை, இதுதான் உள்ளத்தாமரை என்பது. எது? முப்பத்தாறு தத்துவம் தெரிஞ்சால் தான் பூசிக்க முடியும். பாருங்க, மண் முதல் நாளம், மண் முதல் நாளம் மலர் வித்தை கலாரூபம் எண்ணிய சதாசிவமும் நன்னில் கலை உருவாம் நாதமாம் சக்தி அதன் கண்ணாம் நிலை அதிலாம் அச்சிவன்தான் நேர். அச்சிவன்தான் நேர். பாருங்க, நன்னில் அதாவது உள்ளத்தாமரையின் இயல்பை அறிய புகுந்தால், உள்ளத்தாமரை நன்னில் மண் முதல் நாளம், அதாவது நிலம் முதலாக தத்துவம் சொல்லாருங்களா, நிலம் முதலாக முப்பத்தாறு தத்துவங்களை இருபத்தி நான்கு தத்துவங்கள் தண்டு. பாட்டை கவனிங்க. முப்பத்தாறு தத்துவங்களுள் நிலம் முதலிய இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவங்களும் தண்டு வடிவாயிருக்கும். ஒரு தாமரைனா நீளமான தண்டு இருக்கும். அந்த நீளமான தண்டு எதுவோ அதுதான் ஆன்ம தத்துவம். அப்போ இங்கே மூலாதாரத்திலிருந்து வயிற்றிலிருந்து ஒரு தண்டு அப்படியே மேலே வருது. எது? இருபத்தி நாலு தத்துவம் சேர்ந்தது தண்டு. இப்போ அந்த தாமரை பூ விரிஞ்சிருக்கணும். விரிகிற போது அது எட்டிதழ் தாமரை சொல்லார் பாருங்க. வித்தை மலர் வித்தியா தத்துவங்கள் ஏழும், வித்தியா தத்துவம் ஏழு. ஆனால் எட்டு இதழ் சொன்னீங்களே, சிவதத்துவத்தில் அஞ்சில் ஒன்றை கீழே கொண்டாந்து வச்சுக்கணும். அப்போ மேலே நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை. அப்போ சுத்த வித்தையை கொண்டாந்து இந்த ஏழோட கூட்டிக்கணும், எட்டாச்சு. எனவே சுத்த வித்தை மலர் தான் வித்தியா தத்துவங்கள் ஏழும் சுத்த வித்தையும் ஆகிய எட்டும் தாமரையின் எட்டு இதழாயிருக்கும். சரி, தண்டு வந்தாச்சு, தாமரை பூ வந்தாச்சு. இப்போ தாமரை அந்த இதழுக்கும் நடுவில் பொகுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டுக்கு நடுவில் மகரந்த கேசரங்கள் இருக்கும். அது எதுன்னு கேட்டால் இந்த சுத்த வித்தைக்கு மேலே ரெண்டு தத்துவத்தை வச்சுக்குங்க. எது? மகேஸ்வரமும் சதாசிவம். மகேஸ்வரம் சதாசிவம் தான் கேசரங்கள், மகரந்த கேசரங்களாக நிற்கும். அந்த பொகுட்டு என்பது சக்தி தத்துவம். அந்த பொகுட்டுக்கு மேலே விதை போல இருப்பது சிவதத்துவம். இப்போ முப்பத்தாறு முடிஞ்சிருச்சு. இறைவன் எங்கே இருக்கிறான்? முப்பத்தாறை கடந்து நிற்கிறான். இப்போ நம்மோட அறிவு எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆறாரையும் நீத்து அதன் மேல் பேரா நிலை பெறுமாறு உளதோ அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி. ஆறாரையும் நீத்து முப்பத்தாறையும் கடந்து கண்ணப்பர் வரலாறு பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் கடந்து ஏறி எங்கெல்லாம் இருக்குது எல்லா அருளாளரும் பாடியிருக்கிறாங்க, மறந்துடாதீங்க. இந்த தத்துவ சேர்க்கையாகிய முப்பத்தாறு, அதனால அது நாதாந்த கூத்துன்னு பேர். அதுக்கு நாதம் கடந்த அந்தத்தில் ஆடுகிற கூத்து நாதாந்த கூத்து. நம்ம அறிவு நாதம் வரைக்கும் தான் போகும். இதோட என் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? என் எல்லாம் முடிஞ்சதுக்கு மேலே அவன் தொடங்குறான்னு அர்த்தம். இப்போ நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, ஒரு கோடு போடுறேன், இதோட என் எல்லைன்னு என்ன அர்த்தம்? கோடு போடுறதோட என்ன எல்லைன்னு சொல்கிறேன்னா அந்த கோடு தான் உங்கள் எல்லையின் தொடக்கம். என்னுடைய அறிவின் முடிவு உங்கள் எல்லையின் தொடக்கம் அதுதானே. அப்போ நம்ம அறிவு போய் எங்கே முட்டுது? நாதத்தோடு முட்டிருச்சு, அதுக்கு மேலே போகாது. எங்கே முட்டுச்சோ அங்கே தான் தொடக்கம். அப்போ இறைவன் எங்கே இருக்கிறான்? நம்ம அறிவை கடந்து நிற்கிறான். எனவே முப்பத்தாறு தத்துவத்தோட புகுட்டு வரைக்கும் தாமரை வரைக்கும் முடிஞ்சு போச்சு. இனி என்ன அருளே திருமேனி தாங்கி நிற்பான்.
இந்த பொகுட்டுக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வரணும். எது? சக்தி வடிவமாய் சிவம் அதன் கண்ணாய் நின்று நம்ம பூசை ஏற்றுக்குவார். எப்படி பூசை பண்ணணும்? நான் பண்ணுறேன்னு நினச்சி பண்ணக்கூடாது. திருவருள் பூசை பண்ணணும். பெருமானே உன்னுடைய அருள் என் அறிவிலிருந்து பூசை செய்து கொடுங்க என்று வேண்டாம். நான் செய்கிறேன்னு செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அப்போ பெருமான்கிட்ட வேண்டிக் கொண்டு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்னுள் இருந்து இந்த பூசையை செய்து கொடு. அவர்கிட்ட கேட்கணும். இதானே புத்தகத்தில் நாம் உட்காந்து பண்ணால் கிடக்குதுன்னு போய் உட்காந்து பண்ணிங்கன்னா பண்ண முடியாது. ஏகப்பட்ட இடையூறு வரும், பண்ண முடியாது. பண்ண என்ன பண்ணணும்? உட்காரும் போதே பெருமானே என்னுடைய அறிவில் இருந்து இந்த பூசையை செய்து கொடுங்க. அந்த அப்போ தான் உங்களுக்கு அந்த முறை வரும். அப்படியே பூசை பண்ணி எவ்வளோ நேரம் இருக்கும் முடிஞ்சு எல்லாம் முடிச்சோடனே பெருமானே நன்றி செய்து கொடுத்ததுக்கு. ஏங்க அவரை பூசைக்கிறதுக்கு அவரே ஆம், நம்ம அறிவு பத்தாது இல்லை, நம்ம அறிவுக்கு ஆற்றல் இல்லை இல்லை, அதனால அவர் நம்ம அறிவுக்குள்ளே இருந்து அந்த வழிபாட்டை செய்து கொடுத்துட்டு பயனை நமக்கு கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். ஏன் பூசையின் பயன் நமக்கு தான், அவருக்கு இல்லை. எனவே இப்படித்தான் அகப்பூசையில் நீங்கள் நாலு நாளும் செய்யணும். இது சும்மா நாம் ஏதோ கண்ணை மூடி பத்து நிமிஷம் உட்காந்து பயிற்சிங்க. இதைத்தான் ஞானிகள் அப்படியே சதா சர்வகாலம் அப்படியே உட்காந்து, அவனுக்கு அது கை வந்த கலை. நமக்கு கார பத்து நிமிஷம் உட்கார்றதுக்கு படாத பாடு நமக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கெல்லாம் ஒரு ஒரு அப்படியே ஒரு தெளிந்த நீரோடை போன்ற வாழ்க்கை, அது அவங்களுக்கு அதுவே வாழ்க்கை. நமக்கு அப்படி இல்லைங்க. நம்ம படுற பாட்டில் என்ன பாடு போங்க, இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், கண்ணை மூடி உட்காந்தோம்னா உலகம் பூரா வந்து போகுது. அப்புறம் அதில் எங்கே சாமி வந்து போகிறதுன்னு தெரியல. இருந்தாலும் அதுக்காக செய்யாமல் விட்டிங்கன்னா வரவே வராது. கொஞ்சம் கொஞ்சமாக பழகுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வரும். இதுதான் பயிற்சி, இதுதான் வழி பாருங்கள். எனவே எண்ணிய ஈசர் சதாசிவம் சுத்த வித்தைக்கு மேல் எண்ணப்பட்ட ஈஸ்வரம் சதாசிவம் ஆகிய இரு தத்துவங்களும் கலாரூபம் தாமரை இதழ்களும் உள்ளே இருக்கும் அறுபத்தி நான்கு கோசர வடிவாய் இருக்கும் சக்தி கலை உருவாம் சக்தி தத்துவம் அக்கோசரங்களுக்கு நடுவேயுள்ள பொகுட்டு வடிவாய் இருக்கும் நாதம் சிவதத்துவம் அதன் கண்ணாம் அப்பொகுட்டினுள்ள வித்தைகளாய் இருக்கும். இதில் அச்சிவன் தாள், அந்த பெருமானுடைய தாள், அத்தகைய உள்ள தாமரையில் முப்பத்தாறு தத்துவங்களையும் ஆசனமாக உடைய சிவனுடைய சக்தி அவனுக்கு திருமேனியாக இருக்கும். சிவசக்தி இருக்கு பாருங்க, அருள் அருள் திருமேனியாக நிற்க அந்த அருளிடத்துல சிவம் இருக்கும். எனவே சிவனுடைய சக்தி அவனுடைய திருமேனியாக இருக்கும். நிலையாம் நேர் நிலை பெற்றிருக்கும் அத்திருமேனியை அஞ்செழுத்தால் வழிபடுவாயாக.
இதுதாங்க பூசை. இந்த பூசையை இப்படி பண்ணிக்கொண்டே வந்தீங்கன்னா கிரகண காலம் போல ஒரு நாள் நம் அறிவுக்குள் சிவம் பிரகாசிக்கும். இல்லைன்னா இருக்கும், ஆனால் புலப்படாமல் இருக்கும். எனவே மந்திர உபதேசம் பெற்றால் போதாது, அந்த மந்திரத்தை கணிக்கணும், சாதகம் செய்யணும், பயிற்சி பண்ணணும். எந்த ஒன்றும் பயிற்சி பெறவில்லைன்னா பயன் தராது. நல்லா படிக்கிற பையன்தான் கடைசி நேரத்தில் கொஞ்சம் படிக்காம விட்டான்னா என்ன ஆகும்? ஐயோ, காலாண்டில் என்ன மார்க் வாங்கினான்னு தெரியுங்களா, அரையாண்டில் என்ன மார்க் வாங்கினா, முழாண்டில் என்ன ஆச்சு, படிக்காமல் விட்டுட்டான்னா வீணாக போயிடும். அப்போ நீங்கள் சாதகம் செய்கிற நாம ஒரு இலக்கை பெற்றுட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் இன்னும் கவனமாக சாதிக்கும். ஏன்? தக்க வைப்பதற்கு சாதிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் முதல் மாணவனாக வருவது பெருசு இல்லை, அந்த முதல் இடத்தை தக்க வைப்பது அதை விட பெருசு. அதில் தான் கடினம் இருக்கிறது. அதனால தான் எல்லா நிறுவனங்களும் கஷ்டப்படுது. எப்படியோ முதல் இடத்துக்கு வந்துட்டோம், எப்படியாவது தக்க வைக்கணும் ஐயா, தக்க வைக்கணும் ஐயான்னு போட்டு வேலைக்காரன் கண்ணில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு வேலையை வாங்குறாங்க. டேய் என்ன பண்ணியிருக்கிற, என்னாச்சு, டேன் ஓவர் என்னாச்சு, என்னாச்சு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு பிடிச்சி ஏன் வாங்கினேன், பேர் போயிடும் ஐயா, அடுத்தவன் வந்துடுவான், நீ கொஞ்சம் எங்காவது தூங்குன அடுத்த ஆள் முன்னாடி வந்துடுவான் அப்படின்னு எவ்வளோ பாடுபடுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இந்த நெஞ்சுக்குள்ளே சிவம் இருப்பதை காண்பதற்கும் பாடுபடணும். சும்மாலாம் வராது, பாடுபட்டால் தான் வரும் பயன். உழைத்தால் உறுதி உண்டு என்பதை மறந்துடாதீங்க. அவசியம் சிவபூசை பண்ணுகிற அன்பர்கள் இந்த அகப்பூசையை நான் கொஞ்சம் வேகமாக படிச்சிருந்தாலும் நீங்கள் மெதுவாக வீட்டில் போய் இந்த பகுதியை படிங்க. படித்து பார்த்து எவ்வளவு முடியுமோ முயற்சி பண்ணுங்க. ஒரு ஐந்து நிமிடம், ரெண்டு நிமிடம், மூணு நிமிடம் அப்படின்னு கண்ணை மூடி உட்காந்து கொஞ்சம் பழகுங்க. பேசாமல் இருக்க பழகுங்க, கண்ணை மூடி உட்காந்து பழகுங்க. இந்த பழக்கம்தான் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் உள்ளத்தில் இறைவன் உணர்த்துவதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதை சொல்லி இன்றைய வகுப்பு இந்த அளவு நிறைவு செய்கிறோம். அடுத்த வகுப்பு நமக்கு அடுத்த மாதம் நடைபெறும். அடுத்த மாதத்தோடு இந்த பாடத்திட்டம் நிறைவுக்கு வருகிறது. என்ன முடியுதோ, நேரம் இருக்குதோ இல்லையோ, மூணு நூற்பாவை முடித்தாக வேண்டும். இல்லைன்னா நூற்பாவையாவது சொல்லி முடிச்சாகணும். ஏதோ ஒரு வகையில் நம்ம பாடத்திட்டத்தை அடுத்த மாதம் நிறைவு செய்ய வேண்டும் என்பதை மட்டும் சொல்லி பெருமானுடைய அருளால் அந்த பாடம் இந்த அளவில் நிறைவு பெறுகிறது. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் வருவான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான்மறையறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் திருமுலை முயங்கு பொன்முலை அம்மையுடனாகிய முருகநாத பெருமான் திருவடிகள் போற்றி. அருள் தரும் பெருங்கருணை நாயகி எம்மையுடனாகிய அவிநாசி அப்பர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.